Hi friends, welcome to Saravana Sri Birds farm. நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ அப்டேட் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம பிஜிஆன் ஃபார்மில் என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக வந்து ஃபுல் வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கர்ண பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் செட் பண்ணியிருக்காங்க. கர்ணை ஓ கர்ணையிலே பார்த்தீங்கன்னா ஓவர் அடி, அப்புறம் நார்மலாக வீடு டைமிங்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான புறா வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். எதில் செட் பண்ணியிருக்கோம்? சைனா கேஜில் செட் பண்ணியிருக்கோம். சைனா கேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பன்னெண்டு பேர் இருக்குது. அப்புறம் நார்மல் இந்த மாதிரி கேஜில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேருக்கு மேலே நம்ம ஃபுல்லாக செட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம புதுசாக பண்ண சைனா கேஜு. இதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ செலவு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கிட்ட நெருக்கி வந்துருச்சு. நம்ம இந்த பன்னெண்டு கேஜு, இந்த ஃபுட்டு வைக்கிற கப்பு கிப்பு தண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு நிறைய வந்துருச்சு. இது எதுக்கு இந்த மாதிரி கேஜி நம்ம கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கர்ண புறாக்களுக்கு இது போதுமான சைஸு தான். ரெண்டுக்கு ஒன்றரை போதுமான சைஸு. இது ப்ரீடிங் பாக்ஸு, தண்ணி வைக்க த இது வைக்க, இதை வந்து நம்ம புதுசாக கட் பண்ண தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல, கரெக்டாக இருக்கும். ஃபுட்டு வைக்கிறதுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாமே ரிசல்ட்டான பேடு மட்டும் தான் நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்கிருக்கோம். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கர்ணன் பேருன்னு சொல்லிட்டு அடிக்க எல்லாமே ரிசல்ட்டான பேடு தான் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம புது புதுசாக பேர்னா எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதுனா கர்ண பேரில் எவ்வளோ அழகாக இந்த மாதிரி பேர்னா யார்ட்டுமே இருக்காது, நம்மகிட்ட மாதிரி தான் இருக்கும். போஸ்ட் லைன்னு சொல்லுவாங்க. சிக்ஸ் வேறு பொறிச்சிருக்கு. அது பேர் எப்படி பேர் பண்ணியிருக்கு பாருங்க. சைஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். புறாவும் நல்லா அடி சூப்பராக அடிக்கும். கருணை இது ஒரு பேர். அப்புறம் கருணையிலே கொண்டை நம்ம நிறைய எடுத்துருக்கோங்க. பூரி லைன் சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு பிடிச்ச பேர். இது வந்து இப்போ தான் புதுசாக நம்ம எடுத்திருக்கோம். ரேட்டும் அதுக்கு ஏற்றாப்புல ரேட்டு வரும். எப்படி இருக்கும் பாருங்கள். பூரி லைனில் மேல் ஃபீமேலு. அடுத்த ஒரு பூரி லைனில் எடுத்திருக்கோம் பாருங்கள். அடுத்த ஒரு பூரி லைனில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பூரி தான். நார்மலு கொண்டை கிடையாது. இதில் ரெண்டுமே நான் பூரி தான். இது வந்து செமி அடல்ட்டு தான் ஃபீமேலு. இன்னும் ஓரளவுக்கு பெருசானா நல்லா கலர் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் இது ஒரு பூரி பேர். ஃபீமேல் வந்து கொண்டை பூரி, இது மேல் வந்து நம்ம நார்மலு. இது ஒரு பூரி லைன் தான். பிடிச்ச பேர். அப்புறம் வந்து மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சலு, ரோமரு, டைமிங்கான ரோமரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நம்ம செட் பண்ணியிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் பேடு வந்து நம்ம சேல்ஸுக்கு வச்சுருக்கோம். இல்லை ஜாட்னின்னு, red bar, blue bar, English magpie எல்லாமே வந்து சேலுக்கு இருக்குது. பூட்டட் ஹெல்மெட்டு கிடக்கு. எல்லாமே ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியில் பெஸ்ட்டு பேராக நம்ம வந்து சேல்ஸுக்கு வந்து நம்ம வச்சுருக்கோம். இப்போ நம்மகிட்ட ரோமர் மேலு கிடக்குங்க. ரோமர் மேலு கிடக்கு. நிறையா பிளாக் ஜீராஸ் வச்சுருக்கோம், பிளாக் ஆஸ்திரேலியன் வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரு லைன் நம்ம நல்ல பேர் பிடிச்சிருக்கோம், போட்டிருக்கோம். இப்போ கர்ணை தான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் புறா கோழி தீவனம் ஃபுட்டு கிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நம்ம சேர்த்து வச்சுருக்கோம்.
எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கர்ணை போன வட்டம் மூணு சீக்கு பொரிச்சிச்சு, மூணு முட்டை வச்சுச்சு. எப்படி மூணு முட்டை வச்சுன்னு தெரில. இந்த வட்டம் ரெண்டு சீக்கும் பொரிச்சிருக்கு. ரெண்டு முட்டை ரெண்டையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ரெண்டு சீக்கை பொரிச்சு. நம்ம சாட்டின்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேரை மாற்றி போடணும் சாட்டினை. இதுக்கு அது இதுக்கு மாற்றி மாற்றி போடணும். எல்லாமே நல்ல லைனு, நல்ல பேர் மட்டும் தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ குஞ்சு பொரிச்சிருக்கா, ஒரு குஞ்சு பொரிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் செண்டு. கிங்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் இறந்துருச்சு, ஃபீமேல் இருக்குது. Archangel, Australian, pure white. Okay friend, இந்த வீடியோ பிடிச்சி நினச்சி பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்கேன். வீட்டுக்கு மேலே நம்ம பேர்டு சன்கனூர்னா கத்தி ஊரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு வே வேனு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.